Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான nethili karuvadu fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த nethili karuvadu fry பார்த்திங்கன்னா பழைய சாதத்துக்கு கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். nethili karuvadu fry செய்கிறதுக்கு தேவையான நெத்திலி கருவாடை முதல்ல க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது பெரிய கஷ்டம் எல்லாம் இல்லை. இந்த மாதிரி தலைப்பகுதியையும் அதில் லைட்டாக சின்ன சின்ன செதிலை எடுத்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியில் சேர்த்தோன்னாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சட்டியில் போட்டு நல்லா உரசி கழுவுங்க. இந்த மாதிரி நல்லா உரசி விட்டுட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுங்க. பாருங்கள், ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட நெத்திலி கருவாடு பார்க்குறதுக்கு ரொம்பவே க்ளீனாக வந்துடும். இந்த நெத்திலி கருவாட்டு ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய மசாலா எல்லாம் தேவைப்படாது, ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த க்ளீன் பண்ண நெத்திலி கருவாடோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள். நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு. கருவாட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற நெத்தலி கருவாடை இந்த எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த எண்ணெயிலேயே நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு எடுக்கும்போது இந்த nethili karuvadu fry ரொம்பவே சுவையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு நான் எடுத்தாச்சு. நம்மளோட சுவையான nethili karuvadu fry ready ஆயிடுச்சு. இது பழைய சாதத்து கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.